Taste Daily. Taste the Daily.
இருந்து ஒரு அரசியான ஒரு அரசியல் கிடைக்குது அவருக்கு, ஒரு பயங்கரமான ஒரு மேட்ரு கிடைக்குது. சரி, இந்த மேட்டரை வந்து நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த படத்தை வந்து அன்டோல்டு ஸ்டோரியா இருக்குது, இதை நம்ம எல்லாருக்கும் சொல்ல. ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த காலத்துல இருந்து அவங்களுக்கு அடிமையாவே இருந்துட்டோம். அந்த அடிமைப்படுத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா, இதுல அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை. உண்மையிலேயே சியான் விக்ரம் சார்லாம் வந்து ப்ரைட் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு வருத்தலா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு 2.5 மணி நேரம் வந்துட்டு போனாவே போதும். அந்த மாதிரிதான் ஒரு கேரக்டர். ஆனாலும் படம் நல்லா வரணும் என்னென்னமோ சொல்லி அவரை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவரும் பாருங்க இவங்களை நம்பி என்ன நடிக்கிறேன், நீ என்ன பண்ண போற நடிக்கிற. ஒரு இன்டர்வியூல பாக்கியராஜ் சார்ட்ட கேட்குறாங்க, நீங்க ஏன் ஒரு நான் 100 கோடி 200 கோடி பண்ணோம், எனக்கு படமே பண்ண தெரியாது. ஏன்னா அவங்களால முடியாது.
ஹாய் ஹலோ thirai mozhi நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இப்போ thangalaan movie release ஆகி மாபெரும் வெற்றி நோக்கி ஓடிட்டு இருக்கு. நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. ஸோ நம்ம thangalaan movie எப்படி இருக்குது, அதோடைய ஃபுல் விஷயங்கள் எந்த மாதிரியான இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நாம இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் டைரக்டர் அண்ட் cinema விமர்சகர் ஸோ ஜேஎம் ரஃபில் பிரதர். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, நான் நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க? சூப்பர்.
ஸோ ஃபஸ்ட்டு thangalaan movie ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க, உங்களுடைய கண்ணோட்டத்தில் அந்த movie எப்படி இருக்குது?
Thangalaan movie இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே இந்த படத்தோட ஹைப் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, சியான் விக்ரம் சார், பாரஞ்சித் சார் கூட்டணி. இந்த கூட்டணி எப்போ எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சர்பட்ட பரம்பரை செம்ம ஹிட் ஆன உடனே விக்ரம் சாருக்கு வந்து ஒரு தேடல் எப்பவுமே இருக்கும். அவர் இத்தனை படங்கள் நடிச்சாலும் சரி, பெரிய டைரக்டரு, இந்தியாவோட பெஸ்ட் டைரக்டர் சங்கர் சார் படத்துலேயே ஒரு 2 படத்தில் நடிச்சிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுக்குற டைரக்டருடைய வேலையை வந்து ரொம்ப கனச்சித்தமாக அமைச்சு தர்றதுல வந்து சியான் விக்ரம் சார் அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இவர் வந்து கூப்பிட்றாரு, இவருக்கான ஒரு கதை நம்ம சொல்லலாமான்னு சொல்லிட்டு, சார் 1 வீக்ல நான் வர்றேன் சார், ஒரு கதை ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. ஆனால் உள்ளே போய் அவங்க டீமில் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, சரி என்னடா சியான் விக்ரம் சாருக்கு இந்த கதை பொருந்தும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா ஐயில் ஒரு சின்ன போர்ஷன் கனியே அவரை உடலை வருத்தி ஒரு மாதிரி ஆகி ரொம்ப ரொம்ப இதுவரை அவங்க ஒய்ஃபே திட்டுற அளவுக்கு பயங்கரமாக போன எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை அது. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர் வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பாக செட் ஆவார். ஆனால் இவருக்கான சில விஷயங்கள், சில கமர்ஷியல் விஷயங்கள்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா இந்த படத்தோடைய ஒரிஜினாலிட்டி போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யோசிக்கிறாப்புல. யோசிக்கும் போது தயங்கி தயங்கி விக்ரம் சார்ட்ட கேட்கும்போது, இல்லை ப்ரோ, நான் வந்து எதுலேயுமே நான் தலையிட மாட்டேன், எனக்கு இந்த ஹீரோயின் தான் வேணும், இந்த கேமராமேன் தான் வேணும், இந்த காமெடியன் நீங்கள் உள்ள வைங்க, இந்த ஆர்டிஸ்ட் உள்ள வைங்க, எந்த உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சொல்கிற வேலையை நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன், அதில் என்னை நம்புங்க, தயவுசெய்து நம்ம இந்த படத்தை பண்ணலாம், நீங்கள் ஸ்டோரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அந்த thangalaan story வந்து உருவாகுது. thangalaan ஸ்டோரியை வந்து உருவாகும் போது எல்லாரும் தெரியும், கேஜிஎஃப்னா அப்போ வந்து கேஜிஎஃப் படம் வந்த பின்னாடி தான் கோலார் கோல்டு ஃபேக்ட்ரி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஸோ இந்த கோலார் கோல்டு ஃபேக்ட்ரி உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த மக்கள் வந்து எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க, அந்த வெள்ளைக்காரன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு சர்வே எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க டீம் போய் இறங்குறாங்க. இறங்கி பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு அரசியல் கிடைக்குது அவருக்கு, ஒரு பயங்கரமான ஒரு மேட்ரு கிடைக்குது. சரி, இந்த மேட்டரை வந்து நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த படத்தை வந்து அன்டோல்டு ஸ்டோரியாக இருக்குது, இதை நம்ம எல்லாருக்கும் சொல்ல வைக்கணும். ஏன்னா ரஞ்சித் சாருக்கே இது தெரியாது. ஸோ இந்த மாதிரி பண்ணலான்னு தேடலில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கதை உருவாகுது, செம்மையாக இருக்குது, இதை நம்ம பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அங்கே உருவானது தான் அந்த thangalaan கதை. அந்த thangalaan கதையை பொறுத்தவரை எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும், கோலார் கோல்டு ஃபேக்ட்ரி வந்து இப்போ பெரிய வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கு கவர்மெண்ட்டுக்குன்னு தெரியும். ஓகே, இந்த கோலார் கோல்டு ஃபேக்ட்ரிக்கு யார் எந்த மக்கள் கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னோன்னா, அந்த வெள்ளைக்காரன் வந்து இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் பண்ணுறான், இந்த இடத்துல ஏரியாவில் வந்து தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு 1000 பேரை யூஎஸ்லேருந்தே இறக்கி நம்ம வந்து இதை வந்து கோல்டு ஃபேக்ட்ரி தோண்டலாம். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த காலத்துல இருந்து அவங்களுக்கு அடிமையாகவே இருந்துட்டோம். அந்த அடிமைப்படுத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா வட ஆற்காடு மக்கள், குடியாத்தம், வேலூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், இந்த மக்கள் தான் அதில் வந்து கஷ்டப்பட்ட மக்கள். அந்த கோலாறு தங்கவயல் உருவாகிறது காரணமே அந்த மக்கள் தான்.
உங்க உபகாரம் நாடி இந்த கிராமத்துக்கு விஜயம் பண்ணிருக்கார்.
எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கோலார் தங்கவயலை வந்து கண்டுபிடிச்சாங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். அப்படிங்கும்போது ஒரு ஒரு ரொம்ப அடிமை வர்க்கமாக இருக்கிற ஒரு மக்கள் தான் அந்த கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணா என்ன, இது யாருக்குமே தெரியாத கதை தானேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த thangalaan படம்.
இதில் வந்து நம்மளுடைய விக்ரம் சாருடைய அந்த உழைப்பு வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடிஞ்சிச்சு. அவருடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் எந்த அளவுக்கு போயிருப்பாரு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, அவருடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் எந்த அளவுக்குன்னா நம்ம வந்து அவர் வந்து நிறைய இடத்துல ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து மிகப்பெரிய ப்ரூஃப் பண்ணது வந்து ஐ படம். ஐ படத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரை அவர் போடாத எஃபெக்டை போட்டார். படத்தில் வந்து எப்படி சொல்கிறது, ஐ படம் வந்து யாராலையுமே பண்ண முடியாது. இந்திய cinema லையும் சரி உலக cinema லையும் இந்த அளவுக்கு வருத்தெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு 2.5 மணி நேரம் வந்துட்டு போனாவே போதும், அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர். ஆனாலும் படம் நல்லா வரணும், சங்கர் சாருக்கும் இந்த படம் பேர் எடுத்து கொடுக்கணும், நம்மளுக்கும் பேர் எடுத்து வரணும், நம்மளை நம்பினவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம கை கொடுக்கணும். இதுக்கான என்ன வேணாலும் பேருன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் குடும்பம் பிரிகிற அளவுக்கு அந்த படத்தில் வந்து அவர் உடலை வருத்தினார். ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் டயட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் போகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
கட்டுவோம், நான் கட்டுறேன்.
வாட்டர் டயட் போகாதீங்க, ப்ரோட்டீன் டயட் போங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படி சொன்னாலும் முடியாது அப்படின்னு. ஒரு 8 மாதம் தான் சங்கர் சார் டைம் கொடுத்தாரு. அதுக்கிடையில் அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா 90% அவர் காலி, 10% அந்த கண்களும் அந்த மூக்கும் அது மட்டும்தான் சியான் விக்ரம் சாரோட இது தோற்றமாக இருந்துச்சு சொல்ல மற்ற எல்லாத்தையும் கேட்டால். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பப்ளியாக இருப்பாப்புல ஆள். சுத்தமாக காலியாகி பயங்கர சீரியஸ் கண்டிஷன்லாம் போனார் இந்த படத்துக்கு. அப்படி ஒரு மெனக்கடுற கேரக்டர் வந்து சியான் விக்ரம் சார். அவருக்கு வந்து இந்த கேரக்டர் சொன்னோன்னா ஆஹா இது வந்து அதுலேருந்து அப்படியே வேற மாதிரி கேரக்டர், ஆனால் அதே ஒர்க்கை உழைப்பை போடுற மாதிரி சொல்லும்போது அவரை வந்து சொல்லிட்டாரு, ஐ படத்தை விட நான் வந்து எக்ஸ்ட்ரா 100% நான் இதில் வந்து எஃபர்ட் போடுறேன்னு சொல்லிட்டு அப்பா அப்பா ஸ்க்ரீனில் அவர் வந்த உடனே இருந்தே அவர் பார்த்தோன்னே நம்ம தொங்கிரும். அப்படியே பிதாமகனில் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் எடுத்தாரோ பிதாமகனும் அந்த மாதிரி தான் அவர் சொல்லணும். அவருடைய நல்ல படத்தில் வந்து பிதாமகன் ஒன்று இருக்குது, ஐ படம் ஒன்று இருக்குது, அன்னியன் படம் ஒன்று இருக்குது. அது மாதிரி இந்த பெஸ்ட் ஃபைவ்ல வந்து இந்த படம் thangalaan கண்டிப்பாக இடம் பெறும், அதில் சந்தேகமே இல்லை. அவருடைய ரோலும் சரி, அந்த கதை களமும் சரி, எல்லாமே அவருக்கு வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணுச்சு. இந்த படம் வந்து சரியான அவார்டுக்கு போகிறது வந்து உறுதியாக இருக்குது, கண்டிப்பாக போகும். அதில் சியான் விக்ரம் சாருக்கு அவார்டு கிடைக்கும்ல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப சந்தோஷப்பட்டு நடித்தாலுமே அவர் உடலை வருத்தி எல்லாத்தையும், அதாவது தன்னை தன்னை மாற்றிக்கிட்டு தனக்கான கதைக்களம் என்னை நம்பி தான் வந்து தமிழ் மக்கள் வந்து பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு சரியாக நம்ம கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணிடணும், நம்ம ஒரு நல்ல பேரெல்லாம் அவரை எடுத்துட்டாரு, நல்ல விதமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணுங்கிறதுக்கு செம்ம மெனக்கெடுக்கிறதுல அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை. உண்மையிலேயே சியான் விக்ரம் சார்லாம் வந்து ப்ரைட் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம், ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு சொல்லலாம். அவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா பரமக்குடி, ப்ரைட் ஆஃப் பரமக்குடி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான படத்தை வந்து அவர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
ஸோ இப்போ நான் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இஷ்யூவில், அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து நம்ம விக்ரம் சாரோட ஃபேன்ஸ் மேலே வரல அப்படின்றதுனால நிறைய இடத்துல என்ன பேசுனாங்கன்னா, விக்ரம் சாருக்கு ஃபேன்ஸ்லாம் இல்லை, குறைஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே விக்ரம் சார்னா யார், விக்ரம் சாரோட ஃபேன்ஸ்னால் யார்?
விக்ரம் சார்ஸ்க்கு வந்து உண்மையிலேயே ஃபேன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இந்த மற்றவங்க மாதிரி போஸ்டர் ஒட்டுறதும், அந்த பாலாபிஷேகம் பண்ணுறதும், பிளட் டொனேட் பண்ணுறதும், அதெல்லாம் அப்படி அப்படியே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான ரசிகர்கள் இருப்பாங்க. ரசிகர்கள் கூட்டம் அவங்க எப்படி சேவாங்கன்னா அந்த என்விரான்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுற்றுச்சூழல் அதுக்கேற்ற மாதிரி தான் சேருவாங்க. அஜித் ஃபேன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு காமா ஒரு மாதிரியா இருப்பாங்க. விஜய் ஃபேன்னா ரொம்ப ஆர்ப்பாட்டமா ஒரு டான்சிங் பண்றவங்க, டான்ஸை விரும்புறவங்க, ஒரு தர லோக்கலான பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஃபேனா இருப்பாங்க. அஜித் சாருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தர லோக்கல் இல்லாட்டினா கூட அது ஒரு மாதிரியான டீசென்டான ஃபேன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். கமல் சாருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கேங்கே ஒரு மாதிரியா இருக்கும். நீங்க வந்து ஒரு 5 பேர் நிப்பாட்டினீங்கன்னா அவங்க ஒரு ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீங்க கண்டுபிடிச்சிருங்க, இவர் விஜய் ஃபேனு, இவன் வந்து அஜித் ஃபேனு, வந்து கமல் சார் ஃபேனு. அது மாதிரி விக்ரம் சாருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, செம்ம பேஸ் இருக்குது. அதை வந்து நீங்க தியேட்டர்ல பார்த்தோம்னா நம்ம என்ஜாய் பண்ணலாம். அவங்களாம் வந்து விஜய் சார் வந்து என்னடா அது ஒரு கமர்ஷியல் கொடுக்கலன்னா வருத்தப்பட மாட்டாங்க. ஆனா விஜய் சார் ஃபேன் வந்து ஒரு கமர்ஷியல் கொடுக்கலைன்னா ரொம்ப கத்துவானுங்க. விஜய் சார் வந்து கண்டிப்பா சொல்லுவாரு, என்னோட ஃபேன்ஸ்க்கு தாண்டி தான் நான் படம் பண்றேன், எனக்கு ஃபேன்ஸ்க்கு தேவையான இந்தந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா விஜய் சாருக்கு தெரியும் நம்ம ஃபேன்ஸ் வந்து நம்ம நடிப்பை தான் விரும்புறாங்க, அவங்க அமைதியா உட்காந்து படம் பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, விசில் அடிச்சா கூட உங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டமா இருக்கக்கூடாது. அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அந்த பேஸ்ல உள்ளவங்க. அதனால வந்து வெளியே தெரியாம வேணா இருக்கலாம். சரியான ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு.
கேர்ள்ஸ்லேருந்து பாய்ஸ்லேருந்து எல்லாருக்குமே விக்ரம் வந்து தனி ஃபேன் பேஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். நம்ம
இப்போது thangalaan ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டுமே எதிர்பார்க்கப்பட்ட படத்தில் இன்னொரு படம் என்னென்னா கங்குவா. thangalaan, கங்குவா இந்த ரெண்டு படம் எந்த மாதிரியான விஷயங்களில் ஈவனாக இருக்கும், எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் இந்த தமிழ் cinema இண்டஸ்ட்ரியில்?
தங்கலானுடைய ப்ரொடியூசரையும் எடுத்துக்கோங்க, கங்குவா ப்ரொடியூசர் எடுத்துக்கங்க, ரெண்டுமே ஒரே ஆள், ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல்ராஜ் சார். அவர் வந்து ஒரு ஒரு நல்ல படைப்பை வந்து நம்ம கொடுக்கணும். எவ்வளோ பேர் வந்துன்னா சொன்ன கதையை அப்புறம் ஓகே பண்ணி நான் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு வித்தியாசமான வித்தியாசமான படங்களை எடுத்துட்டு தமிழ் cinema வில் ஒரு சூப்பர் ப்ரொடியூசர்னு பேர் வாங்கணும். நம்ம பேனரை வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பேனர் ஏற்கனவே பண்ணிட்டாங்க, இருந்தாலும் வந்து அந்த பேனருக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது, வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவை நம்ம காப்பாற்றணுங்கிறது ரொம்ப இதானவங்க. அவர் என்னென்னா கதை கேட்குறாரு, ஆர்டிஸ்ட் சொல்றாரு, ஆர்டிஸ்ட் எல்லாம் சொல்லி கரெக்டாக பண்றாங்க. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த படத்தை எடுத்துருங்கன்னு சொல்லி சொல்றாப்புல. ஓகே, இதை கட் பண்ணா கங்குவா, கங்குவாவும் அதே மாதிரி தான். அவர் வந்து என்னன்னா சூர்யா சாருக்காண்டி நம்ம ஏதாவது பண்ணணும். ஏன்னா அவரு சில விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணாரு, அவரோட அண்ணன் முறை எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமேனு சொல்லிட்டு பண்ற படம் தான் கங்குவா படம். ரெண்டுமே வந்து ஒரு பீரியாட்டிக் movie மாதிரி வந்தா கூட அவர் வந்து ரெண்டு டேரக்டர் மேலேயும் அதீதமாக நம்பிக்கை வச்சதுனால எதை பற்றி யோசிக்கல, கதையை மட்டும் அவர் நம்பினாரு, அதுக்காண்டி எடுத்திருக்காரு. அதுதான் படம்.
ஸோ இந்த வருஷம் 2024 வந்து ஒரு பீரியாடிக் மூவியாக மக்கள் மனசில் கங்குவா வந்து நிற்குமா இல்லை thangalaan வந்து நிற்குமா?
சரியான கேள்வி. ஒரு சில டைரக்டருக்கு வந்து சில சில டைரக்டருக்கு வந்து சில சில மாதிரி பேட்டர்ன்ல படம் எடுத்தா பிடிக்கும். சங்கர் சாருக்கு வந்து ஒரு அப்பா மாதிரி ஒரு படம் பண்ணுங்கன்னா பண்ண முடியாது. அது அப்பாவோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோடி ரூபா. அதுவே செம படம் சமுத்திரகனி சாருக்கு. அதே வாங்க ஆள் இல்லாமல் கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை போட்டு அவர் பிரேக் ஈவன் பண்ணி கொஞ்சம் சின்ன லாபம் எடுத்தார். அப்பா படம் மாதிரி சங்கர் சார் வந்து படம் பண்ண முடியாது கன்ஃபார்மா. ஏன்னா அவர் வந்து பெரிய லெவலில் திங்க் பண்ணுவார். எனக்கு இவ்வளோ சிஜி இருக்கும், இவ்வளோ விஎஃப்எக்ஸ் இருக்கும், இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கணும், இவ்வளோ இது இருக்கணும், ஒரு சாங்குக்கு இவ்வளோ மெனக்கட்டணும், எல்லாமே பண்ணுவாங்க. அவருடைய பேட்டர்ன் அந்த மாதிரி. சில டேரக்டர் இருக்காங்க, சங்கர் சார் மாதிரி படம் எடுங்கன்னு சொன்னால் எடுக்க மாட்டாங்க. ஒரு இன்டர்வியூல பாக்கியராஜ் சார்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் ஒரு நான் 100 கோடி 200 கோடி பண்ணோம், எனக்கு படமே பண்ண தெரியாது. ஏன்னா அவங்களால முடியாது. இந்த காசை வச்சு என்ன பண்ண ஏது பண்ண அந்த யோசனையே போகாது. அவங்களுக்கெல்லாம் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணணும், அதில் சின்ன சின்ன ஒரு மிக்ஸ்டப்பாக ஒரு இது பண்ணணும், பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணணும், அப்படிதான் யோசிப்பாங்களே ஒழிய சங்கர் சார் அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்க. ரஞ்சித் சாருக்குன்னு ஒரு பேட்டர்ன். நீங்கள் கமர்ஷியலாக நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் சொல்ல வந்தது வந்து ஒரு அரசியல் பேசணும் அந்த படம், இந்த வந்து எங்களுக்கான மக்களுக்கான படம், இந்த மக்களுக்கு நான் சொல்ல, அதாவது மக்களுக்கு தெரியாத விஷயத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு அடமெண்ட்டாக இருக்க ஒரு கேரக்டர். ஸோ அவர் சிறுத்தை சிவாங்கிறவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் கமர்ஷியல், ஃபுல் கமர்ஷியல் எலிமெண்ட். அது வந்து மக்களுக்கு என் படங்கள் இப்படி தான் பேச போகுது, என்கிட்ட என்ன எதிர்பார்த்து வருவாங்களோ அது மாதிரி. விபி எடுத்துக்கலாம், வெங்கட் பிரபு சார் ஒன்றும் இல்லாத கதை. அவர்லாம் ஹீரோ மெட்டீரியல். யார்? அஜித் சார். ஒரு ஒரு ஃப்ரேமுக்கு ஹீரோ மெட்டீரியல். நீங்கள் ஒரு ஒரு ஷாட்டுமே அவருக்கு வச்சீங்கன்னா மாசாக இருக்கும், மாசாக இருக்கும். தமிழ் திரை cinema வில் ஒரு மாசுனா அது வந்து நம்ம அஜித் சார். அவரை கூட்டியாந்து நீங்கள் இந்த படத்தில் வில்ல ஹீரோ இல்லை என்னென்னமோ சொல்லி அவரை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு, அவரும் பாருங்க இவங்களை நம்பி நான் நடிக்கிறேன், நீ என்ன பண்ண போற நடிக்கிறேன், வில்லன் சார் பார்த்தா திட்டுவாங்க சார், திட்டுனா திட்டிட்டு போறாங்க, நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு டேரக்டரை நம்பி அந்த படத்தை பண்ணி அந்த படம் எவ்வளவு ஹிட் அடிச்சுன்னு நீங்க பாருங்க.
வேற யாரு வில்லன் நடிச்சாலும் செட் ஆகாது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
செட் ஆகாது, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆனால் அஜித் வில்லனா நடிச்சா மட்டும் அதையும் ஒரு ஹீரோயிசமாக வந்து ஏற்றுக்கிட்டு
சரியான வில்லன், சரியான திருட, அந்த மாதிரி ஒரு கேரக்டரு அவரை வந்து பண்ணாங்க. அப்ப என்னன்னா ஒரு ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஒரு தாட் இருக்கு. ஏன்னா மைண்ட்ல வந்து ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் இப்படிதான் கொடுக்கணும், நான் இப்படிதான் கொடுக்கணும் அப்படின்னு. நான் அவரெல்லாம் வந்து சங்கர் சார் மாதிரிலாம் யோசிக்க மாட்டாப்ல. ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் சார் மாதிரி யோசிக்க மாட்டாப்ல, சங்கர் சார் வந்து பாக்யராஜ் சார் மாதிரி யோசிக்க மாட்டாப்ல. பாக்யராஜ் சார் அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அதுல வந்து ரொம்ப புடிவாதமா நான் நினைச்ச விரும்புற அரசியலையும் நான் நினைக்க போறேன், நான் என்ன எடுக்க போறேங்கிறதையும் ரொம்ப தெளிவா அன்காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெளிவா செய்யற ஒரே கேரக்டர் வந்து இப்போதைக்கு பாரஞ்சித் சார் தான். அதுல வந்து எந்த சந்தேகமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அவர் கமர்ஷியலாக அந்த படத்தை நான் ஹிட் பண்ணணும், போட்ட காசுக்கு நம்ம இது பண்ணணும்னா உடனே தேடலாம். ஓகே, ஹிந்தில இருந்து ஒரு வில்லனை போடு, இந்த படத்துல ஒரு வில்லன் இருக்காரு, ஹிந்தில இருந்து ஒரு வில்லனை போடு, அதுக்கு மேல வந்து வெள்ளைக்காரனை போடு, ஓகே தெலுங்குல இருந்து ஒரு சூப்பர் ஹீரோயினை கூட்டிட்டு வா, அவரை வந்து நடிப்போம், தெலுங்குல பிசினஸ் போவோம். எதுவுமே இல்லாம இது வந்து ஆற்காடு பொண்ணுங்க, ஆற்காடு மக்கள் எப்படி இருப்பாங்க, அது அப்படியே யார் இந்த படத்தை பண்ண முடியும்? சில பேர்லாம் தமிழ்லேயே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிளவுஸ் இல்லாம நடிக்கணும், முதுகு தெரியணும், எல்லாமே தெரியணும், பேக்ல நான் சாப்பிட்டு வைப்பேன், அதெல்லாம் நீங்க எடுத்து எடுக்கணும்னு யாருமே உண்மை வரல. அப்படிங்கிற கேரக்டர்ல ஒரு உள்ளலுக்குன்னு ஒரு படம், நம்ம பக்கத்து வீட்டு நைபர்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன ஒரு அஃபேர் மூலமா ஒரு சின்ன பிரச்சனை வருது. அதை யதார்த்தமா வந்து ஒரு காமெடி, யதார்த்தமா ஒரு சீன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. யாருங்கன்னா பார்வதி. படம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. படம் ஒரு நல்ல ஒரு படம், அருமையான படம். அப்படிலாம் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை கூட்டியாந்து இதை நடிக்கிறேன்னு கேட்டோம்னா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிச்சு பாருங்களா, அது பெரிய கட்ஸு. அப்படி ஒரு சும்மா ரோட்ல நடந்து போய் வர்றது, அப்படி போறது, அங்கே போகுது, பஸ் ஏறுது, பைக்ல போகுது, அப்படி வந்த ஒரு கேரக்டரை கொண்டாந்து அப்படியே உடலெல்லாம் வருத்தி நான் பயங்கரமா நாசம் பண்ணி கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணை நடிக்க வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. படத்துக்கு வந்த கோ ஆர்டிஸ்டா பார்வதி வந்து பெரிய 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 ப்ளஸ் பாயிண்ட்.
தானே அங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன.
சியான் விக்ரம் சாருக்கு ஈக்குவலா வந்து அவங்க கேரக்டர் பண்ணியிருக்காங்க. மாளவிகா மோகன் மாஸ்டர் படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீச்சரா வந்துட்டு ஹாய் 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 ஹாய்ன்னு சொல்லிட்டு அந்த படம் ஓடுனதுனால இந்த படத்துக்கு ஒரு பேர் கிடைச்சிச்சு, இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பேர் கிடைச்சிச்சு. இதே மாதிரி தெலுங்குல ஒரு 2-3 படம் சொல்லலாம். பெரிய அளவுல மாளவிகா படம்னு சொல்லணும்னா தமிழ் cinema ல சொல்லுங்க, யாருமே சொல்ல முடியாது. ஓ சூப்பர் ஆக்டர் அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஆனா இந்த படத்துல அப்படியே கலர் சேஞ்ச் பண்ணி ஒரு மித்தா ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க பாருங்க. ஸ்கிரீன்ல வந்துச்சுன்னா அப்பா ராட்சசி பயங்கரமா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த படத்துல வந்து பெரிய பேர் கிடைக்கும்.
அவதான் உண்மை இல்லையே.
இதெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷ் சார் ஒரு நல்ல படத்தை எனக்கு எடுத்து வாங்கய்யா, அப்பதான் என்னால் நல்லா உழைக்க முடியும் அப்படிங்கும்போது இந்த படம் போது அப்பா ஒரு நல்ல படமாக இருக்குது, இதை வந்து நம்ம உழைப்பை நம்ம போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நடிக்கிறது, மியூசிக் போடுறது எல்லாத்தையும் ஓரம் பண்ணி வச்சுட்டு இந்த படத்தில் வாழ்ந்திருக்காப்புல. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோவே ஜிவி சார் தான். செகண்ட் ஹீரோ தான் நம்ம சொல்லலாம் சியான் விக்ரம் சார். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த 2K கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா படம் வந்து கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. அவங்களுக்கு அந்த அரசியலே புரியலை. ஃபஸ்ட்டு 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம படத்துக்குள்ளேயே வர்றாங்க கண்டென்ட்டு. பாதி பேருக்கு உண்மையிலே புரிஞ்சிருக்காது. 90s kids கண்டிப்பாக புரியும். ஏன்னா அவங்கெல்லாம் இந்த இந்த ஏற்ற இறக்கங்கள், தாழ்வுகளை, ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் பார்த்தவங்க. ஸோ அவங்களுக்கு புரியுது, இது யாரை சொல்கிறாங்க யாரை சொல்ல மாட்டாங்கன்னு புரியுது. கொஞ்சம் மன வேதனை இருக்குது. அந்த எல்லாம் கலந்த மிக்ஸ்டான பீப்புள்ஸ் இருக்காங்களா, எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற பீப்புள்ஸ், அவங்களுக்குலாம் அந்த படம் புரியுது. ஆனால் 2K கிட்ஸ்க்கு சரியாக புரியலை, அந்த படம் கதை வந்து புரியலை. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒன்றும் அந்த ஏற்றத்தாழ்வுலாம் அவ்வளோவா பார்க்கறது கிடையாது. ஒருவேளை சிட்டியில் வந்து பார்க்காட்டினா கூட வில்லேஜில் பார்ப்பாங்க போல இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இவங்களுக்கு சரியாக புரியாமல் கனெக்ட் ஆகாமல் இருந்துச்சு. ஆனால் மற்ற எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு. யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2K கிட்ஸ்க்கு இந்த படம் வந்து சுமாரான படம். ஆனால் 90s
இந்த ஸ்க்ரீன் play வந்து நம்ம இந்த 2K கிட்ஸுக்கோ இல்லை 90s கிட்ஸுக்கோ மக்கள் மனசில் பதியுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து 2K கிட்ஸ்க்கு வந்து மனசில் பதியலை. ஏன்னா நம்ம பார்க்குறோம், நம்ம கைதட்டுற சீனில் வந்து அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் அவங்களுக்கு போய் கனெக்ட் ஆகலன்னு அர்த்தம். அவங்க பிளைனாக என்ன பார்த்தாங்க, சியான் விக்ரம்ன்ற ஒரு கேரக்டர் பார்த்தாங்க. எல்லார்ட்டையும் நம்ம வந்து இன்டர்வியூ பண்ணும்போது நிறைய இடத்துல நிறைய பேரை பார்க்கணும். அவங்க சொன்னது அதுதான், விக்ரம் வந்து கலக்கியிருக்காப்புல, செம்மையாக பண்ணியிருக்காப்புல, தயவு செய்து அவார்டு கொடுங்கடா, அவார்டு கொடுங்கடா அப்படியே சொல்கிறாங்க, அவார்டு கொடுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்ற கதை கனெக்ட் ஆகாதல செம படம் அப்படின்னு சொல்ல மாட்டுறாங்க. படம் வந்து லேக் இருக்கு, லேக் இருக்கு, லேக் இருக்கு அப்படிதான் நான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த படத்துடைய விளைவு வந்து நம்ம இந்த ஜென்ரேஷனுக்கு என்ன ஒரு விளைவை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கும்?
எப்பவுமே சரி, ஒரு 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 கவர்மெண்ட் சைடே சரி, ஒரு விஷயம் வந்துச்சுன்னா நம்ம அதை வந்து அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. இது படம்னு போயிடுவாங்க. இவங்க பேசின அரசியலையும் வந்து அவங்க பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணி இந்த அரசியலுக்கான இது பண்றேன்னு பேச மாட்டாங்க. இதை விளைவுன்னு சொல்றது என்னன்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, இந்த மேட்ரு எல்லாருக்கும் தெரியணுங்கிறத நோக்கமே வழிய இதனால இவ்வளவு விளைவு வரும் இவ்வளவு விளைவு வருங்கிறத எதிர்பார்க்கல. இந்த 2K kids வந்து புரிஞ்சுக்கணும், அந்த காலத்துல இந்த மக்களை வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது முதுகுல குத்துறது என்ன கேட்டோம்னா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணான்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்தே வந்து வஞ்சம் பண்றது வந்து நம்ம மக்களுக்கு வந்து தமிழ் மக்களுக்கு வந்து பழகி போன ஒன்று. அதே தான் சிலோன்லேயும் நடந்துச்சு. பிரபாகரன் சார் வந்து அந்த மாதிரி தான் நடந்துச்சு. வஞ்சத்துல தான் அவர் வீழ்ந்தார். துரோகம் தான் அவரை வந்து சாவடிச்சிச்சு, துரோகம் தான் அவரை மரணிக்க வச்சுச்சு. இந்த மாதிரி துரோகம் வந்து தமிழனுக்கு வந்து பழக்கப்பட்டது. அந்த துரோகம் தான் இதுலேயும் இருக்கும். வெள்ளைக்காரங்க என்ன சொல்றாங்க, நீ கோல்டை நீ கண்டுபிடிச்சிரு, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அப்படி எப்படி சொல்றது, ஒரு ஷோ ஆஃப் பண்ணி இவங்களை வந்து இப்படிதான் வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு வேலை வாங்கி கோல்டு கண்டுபிடிச்சோன்னா அவங்க சொல்ற கோல்டு கண்டுபிடிக்கும் நீ என் கூட வந்துரு. ஏன்னா அப்போ வந்து அந்த தட்டு மக்கள் வந்து என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, அப்போ வந்து ஜமீனுடைய ஆதிக்கத்தின் கீழே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு தீன்பண்டம் சொல்ற ஒரு பலகாரம் கிடைக்கிறதே வந்து வேலை செஞ்சு முடிச்சா அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும். பலகாரம் கிடைச்சிச்சுன்னு. அப்படி ஒரு மக்களை வந்து வெள்ளைக்காரன் மண்டைய கழுவுறான். என்னன்னா, நீ என் கூட வந்துரு, நான் நல்ல சாப்பாடு தர்றேன், நல்ல துணி தர்றேன், தங்கத்தை எடுத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பெர்சன்டேஜ் இல்ல பாதியை வந்து உனக்கே தந்துடுறேன், நீ வாடா தோன்றான்னு சொல்றான். வந்து கஷ்டப்பட்டுட்டு ஐயோ இந்த இவங்க கிட்ட யாரு ஜமீன்தார்கள்ட்ட மாட்டிட்டு நம்ம முழிக்கிறோமே, நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு இருக்கும்போது அவர் சொல்றாரு, யாரு விக்ரம் சார் சொல்றாரு, ஏய் இங்க இருந்து சாகிறத விட அங்க போயிட்டு சாவோம்டா, சோறு திண்டா கிடைச்சிடலாம்டா, வாங்கடா, இங்க கிடந்து அடிமைத்தனம் பண்ணி நம்ம சாகிறத விட அங்க போலாம்னு சொன்னா இங்க இருந்து ஷிஃப்ட் ஆகி அங்க வராங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு தங்கத்தை பண்ணாங்க. அந்த தங்கத்தை கிடைச்ச பின்னாடி அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணான், முதுகுல குத்துனா. அந்த அந்த அரசியலை தான் வந்து இந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவு உழைச்சாலும் நம்ம வந்து ஏமாற்றப்படுவோம், நம்ம முதுகுல குத்தப்படுவோம் அப்படிங்கிறத தான் அரசியலா வச்சு இந்த படம் பண்ணியிருக்காரு.
உண்மையிலே சூப்பராக நிறைய விஷயம் சொன்னீங்க பிரதர் நம்ம thangalaan படத்தை பற்றி. ஸோ அடுத்து வந்து நம்ம கங்குவா படத்துக்காக நம்ம நிறையா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றின விமர்சனங்களும் வந்து உங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பாண்டி. நன்றி. நன்றி.